பார்த்தா எனக்கு சிரிப்பு வரும். எல்லாருக்குமே அப்படி தாண்டா வரும்.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க
ஆரம்பிக்கலாமா?
DIKKILOONAவா?
முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
ஓகே.
ஒரு குழந்தை திருமணம், இது தடை செய்யப்பட வேண்டிய ஒரு திருமணம்.
இது புது திருமணம்.
மாலாவுடைய அப்பனா யானிக்கு உன் பொண்ணுக்கு டிசி ரெடியா இருக்கு, அதை வாங்கிட்டு போய் உன் பொண்ணை எங்கேயாவது கிணத்துல தள்ளி விடு.
நெக்ஸ்ட்.
அடி நல்ல அடி, உனக்கு அடிக்கிறத தவிர வேற என்ன தெரியும்?
ஏன்னா அந்த சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
பைத்தியக்கார கூதி
நெக்ஸ்ட்.
எனக்கு வயசு ஏறிட்டு போகுது, குடும்ப சூழ்நிலை பாரம் அதிகமாயிட்டு இருக்கு. நான் அதை தான் பார்க்க முடியும். நான் இப்படி போட்டு பண்ண முடியாது.
நெக்ஸ்ட்.
இங்க யாரு வீரத்தை விட விசுவாசம் தான் முக்கியம்னு வாழ்றவங்க நாங்க.
Day, Nalam Omba Dandaliki.
தெரிஞ்சுதாண்டா இப்படி பண்றேன்.
கூடவே இருந்து முதுகுல குத்துற பழக்கம் எங்க அகராதிலே கிடையாது. பழகி பாரு, உருத்தா இருப்போம். அம்புட்டுத்தேன்.
நாராயணா, இந்த தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா. நெக்ஸ்ட்.
காலையில இருந்து அடிச்சு கை வலிக்காது, கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு அடிச்சாதான் என்னவா?
நெக்ஸ்ட்.
விட்ட இடத்துல இருந்து ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு மேல யமன் வந்தாலும் ஆவது, யமனே வந்தாலும் எங்களுடைய ஆட்டத்தை இதுக்கு மேல நிறுத்த முடியாது.
பைத்தியக்கார கூதி பைத்தியக்கார கூதி
சமாளிக்கலாம். இன்னும் பல வர இருக்கு.
பைத்தியக்கார கூதி
ஐயா பெரிய கும்முடியா, தயவு செய்து கேட்காதீங்க, வாய புடுங்காதீங்க மனுஷன்.
நெக்ஸ்ட். இது சரிப்பட்டு வராது, இறங்கிட வேண்டியதான்.
குலுக்கு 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 நல்லா குலுக்கு.
நெக்ஸ்ட்.
రసిక రాజు ఓ మరి నా బాసు బావ నీతో ఎప్పుడింత కిరికిరి.
இன்னைக்கு ஒரு புட்டி
என்ன கை நடுங்குது?
அப்படி ஒரு அடிடா அது.
வாயிலிருந்து வர்ற வாட்டர் ஃபால்ஸ் க்ளோஸ் பண்ணு.
அவளை பண்ணணும்டா.
நெக்ஸ்ட்.
வேட்டி இறக்கி விட்டா உன்னைய கொண்டு போயிருவாங்கடி. வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான்.
நெக்ஸ்ட்.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா கடலோர
போடா போட்ட
அலப்பற
பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்கண்ணே.
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சரி.
பேயில போகணும்ல, இதெல்லாம் ஒரு கிளுகிழுப்புல கிளு.
எனக்கு ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை இருந்தது.
நான் ஒரு மன்மத குச்சி என்ன அப்படி விளையாடி.